விவசாய நண்பர்கள் மற்றும் மக்கள் தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் பட்ட நஷ்டம் எந்த ஒரு விவசாயியும் படக்கூடாது. இந்த வீடியோ தகுந்த அதிகாரிகிட்டையும் ராதிகா கம்பெனி ஆட்கள்கிட்டையும் சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். திருவள்ளூர் மாவட்டம் ஆரணியை அடுத்த மல்லியப்பம் கிராமத்தில் வசிக்கிறேன். என் பெயர் சங்கர். நான் வந்து ராதிகா விதையை வந்து வெண்டை விதையை தேர்வு பண்ணி போட்டிருந்தோம். அது மொத்தம் மஞ்சள் ஓடி போச்சு. கடையில் போய் கேட்டாலும் அதுக்கு உண்டான தீர்வு கிடையாது. கம்பெனிக்காரங்க மெயில் அனுப்பு, இமெயில் இது பண்ணு, அது பண்ணுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த திறமையும் கிடையாது. ஆனால் இந்த ராதிகா விதை வந்து எங்களுக்கு மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய நிலமும் இப்படி தான் மஞ்சள் தான் ஓடி இருக்குது. இது சாதாரணமாக ஒரு ஐயாயிரம் ரூபா விதை வாங்கி நான் போட்டு ஒரு ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணி அதுலேருந்து எடுக்கும்போது இது மாதிரி போன போனால் இதுக்கு உண்டான சீடு இன்ஸ்பெக்டரெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல. அதுக்கு உண்டான ஆளுங்க வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்லேயே வந்து இந்த பக்கம் வந்து பார்க்கறதும் கிடையாது. நாங்கள் இதனுடைய நஷ்டத்தை வந்து எப்படி ஈடு கட்டுறதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து விதையே அஸ்திவாரம், அதை ஒழுங்காக கொடுத்தாவே நான் எங்களை ஓரளவுக்கு விவசாயிங்க வந்து முன்னேறிடுவாங்க. விதைய மருந்து எல்லாமே வந்து சரியான இது வந்து கிடைக்கிறது கிடையாது விவசாயிகளுக்கு. அதனால் வந்து விவசாயிங்க வந்து பெரு நஷ்டத்தை அடைகிறாங்க. சில பேர் கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதில் நாங்களும் ஒருத்தர் தான். இது மொத்தம் வந்து காய்ப்பு வரும்போது தான் மொத்தம் மஞ்சள் ஓடிடுச்சு. இதை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? போட்ட முதலே போயிடுச்சு. ஐயாயிரம் ரூபா விதை விற்றா எடுத்துகிட்டு போயிட்டான் கம்பெனிக்காரன். நாங்கள் அதை நம்பி ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி இது போல் போனாக்கா விவசாயிங்க எங்கேருந்து முன்னேறது? எங்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடுற ஆஃபீஸருங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க நாங்கள் விவசாயிங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து யாருடைய உதவி இல்லாமல் அவங்க டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பெல்லாம் இருக்குது. முதல்ல வந்து விதையும் மருந்தும் வந்து கரெக்டாக கிடைச்சா விவசாயிங்க வந்து ஓரளவுக்கு வந்து முன்னேற்றத்திலே இருப்பாங்க. எந்த ஒரு மானியமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. இதெல்லாம் போயிட்டு அப்புறம் மானியம் கொடுத்து ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணி ஒரு ஐயாயிரம் ஒரு ரெண்டாயிரரூவா அவங்களுக்கு மானியம் விவசாயிகளுக்கு அது இது எதுக்கு தேவையே இல்லை. அவங்களுடைய அடிப்படை பொருளுங்க வந்து கரெக்டாக கிடைச்சாவே போதும். அது வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரும் சரி, அதுக்கு உண்டான சீடு இன்ஸ்பெக்டரும் சரி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனிச்சாக்கா விவசாயிங்க வந்து தானாகவே முன்னேற்றத்தில் போயிருப்பாங்க. யாரும் வந்து டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நஷ்டத்தை சந்திக்கிறதோட தான் விவசாயிங்க வந்து பெரும் நஷ்டத்தில் போய் விழுந்து அவங்க குடும்பம் கஷ்டப்பட்டு இதை வந்து ரெண்டாவது ஈடு செய்யணும்னா மூணு தடவை பயிர் செஞ்சால் கூட நாங்கள் இந்த கடனை வந்து ஈடு கட்ட முடியாது. இதனால் வர்றது தான் விவசாயிகளுடைய பெரிய ஆபத்தான சூழ்நிலையெல்லாம் போய் தள்ளுறது, அவங்க குடும்பத்தை கஷ்டத்தில் வருது. இதெல்லாம் வந்து அந்த விதையினுடைய அடிப்படை தான் எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான நஷ்டத்தை கொடுக்குது. நாங்கள் விளைவிக்கிற காய்கறியெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு தான் கொண்டுக்கிட்டு போகிறோம். அங்கே வந்து ஒரு கூடை வெண்டைக்காய் வந்து இரநூறுவா விற்கிது.
ஆனால் நாங்கள் மட்டும் நூறுரூவா தான் வாங்குறாங்க, த யாரும் வாங்க மாட்டேன்றாங்க அந்த வெள்ளை வெண்டைக்காயை. சரி, அதை நூறுரூவா போடுறோமே அப்படின்ட்டு வந்து நம்ம கூலி ஆட்களுக்கு வந்து பாதி விலை வாங்கி நான் நூறுரூவா போட்டோன்னா வாங்கிட்டு போயிடுவாங்களா? அவங்களுக்கு முழு கூலி வாங்கிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது மருந்து கடையில் தான் போயிட்டு வெண்டை செடியெல்லாம் விதை இப்படி போயிடுச்சு பாதி விலைக்கு கொண்டு கொடுப்பாங்களா? எல்லாமே முழு அவங்கவுங்க விற்கிற விலைக்கு விற்றுட்டு போயிடுறாங்க. இதில் வந்து நாங்கள் தான் வந்து விவசாயி மட்டும்தான் அந்த நஷ்டப்பட்டாலும் வந்து மேலே மேலே நஷ்டப்பட்டுக்கினே தான் இருக்கிறாங்க. அதனால் உழுதும் போட முடியாது, இல்லை வேறு வேலையும் செய்ய முடியாது. அதையே வச்சுக்கிட்டு இது மாதிரியான நஷ்டத்தை எதிர்நோக்கின்னு தான் இருக்கோம். ஆனால் இந்த இன்னொரு ரெண்டு மாதம் போச்சுன்னா மழை காலம் வந்துட போகுது. மழை வந்தோன்னா தண்ணி வந்து பிடிச்சிடும். அது தண்ணி போகிற வடிகால் வழியெல்லாம் கூட வீடுங்க கட்டிட்டு அதெல்லாம் அடைச்சிட்டாங்க. தண்ணி போகாத கழனி மேலே வந்து அமைக்குது. அது ஒரு நஷ்டம் தான் வந்து மேலே மேலே வந்து இது பண்ணுது. அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தா விவசாயிங்க வந்து ஓரளவுக்கு நல்லா முன்னேற்றம். நான் மட்டும் நான்றது கிடையாது, மற்ற விவசாயிங்களும் அங்கே அப்படி தான் இருக்காங்க. எல்லாமே நஷ்டத்தில் தான் போகுது. அதுக்கு உண்டான பொல்யூஷன் வந்து அதிகாரிங்க அந்த அந்த இதில் வேலை செஞ்சாங்க ஓரளவுக்கு விவசாயிங்க வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சு அடைவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் வராமல் இருக்கும். அதுக்கு என்ன பொல்யூஷனோ அது தடை கொடுத்தாவே போதும். தகுந்த அதிகாரிகிட்ட போய் சேர்ற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ராதிகா கம்பெனிக்காருக்கு ஒரு வேண்டுகோள், என்னுடைய தோட்டத்தை வந்து பாருங்கள், அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள். இதை நம்பி தான் நான் காசு செலவு பண்ணிவிட்டு மன உளைச்சலில் இருக்கேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நன்றி.
வெண்டைக்காய் விவசாயியுடைய உருக்கமான பேச்சை நம்ம வந்து கேட்டிருப்போம். ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி சொன்னா போல. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் ஒன்று சொன்னார், அஸ்திவாரமான விதையும் மருந்தும் சரியாக இருந்தால் நாங்கள் முன்னுக்கு வந்துடுவோம்னு சொல்லி. அது மட்டும் வந்து விவசாயிகளுக்கு பிரச்சனை கிடையாது. விவசாயம் செய்வதற்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறாங்க. மூணாவது ரெண்டாவது என்னென்னா, விதை வச்சா விதை வந்து முளைச்சி வராது. அப்படியே முளைச்சி வந்தாலும் காய் பிடிக்கிற டைமில் வந்து இறந்து போயிடும். மூணாவது பூச்சி அடிக்கும், அதுக்கு மருந்து அடிக்கணும், ஆட்கள் தேவை. நோய் நோய் வந்துடும், அதுக்கு மருந்து அடிக்கணும், ஆட்கள் தேவை. புயல் வரும், மழை வரும், வெயில் வரும். இது எல்லாம் தாண்டி விவசாயம் செய்து விவசாய பொருளை வந்து எடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. ஒரு மோட்டிவேஷனே இருக்காது. அடுத்து நான் விவசாயம் பண்ணணுன்ற நம்பிக்கையே இருக்காது. என்ன பண்ணாலும் வந்து வீணாக தான் போகுதுன்ற ஒரு கான்செப்டுக்கு போயிடுவாங்க. எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு தயவு செஞ்சு நல்ல பொருளை கொடுங்க. இதுதான் என்னோட வேண்டுகோள். மக்களுக்கு வந்து நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விவசாயிக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும். இதனால நம்ம சேனலுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. நம்ம விவசாயிக்கு நல்லது செய்யணும், அவ்வளோதான். நன்றி.